TNPSC 2024ஓட GUPTAS குப்தர்களை பற்றி கேட்கப்பட்ட கேள்விகளை பார்க்க போகிறோம் ஒன் பை ஒன்னாக வித் புக் ப்ரூஃப். 2024 பொறுத்த வரைக்கும் குப்தாஸில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான கொஷின்ஸ் வரல. பட் 2023இல் அதிகமான கொஷின்ஸ் இருக்குது. ஸோ வந்து நம்ம GUPTAS வந்து ரொம்ப கம்மியாக கேட்டிருக்காங்கல்ல, நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி விட்டுறக்கூடாது. கண்டிப்பாக திருப்பி மறுபடியும் அதிகமான கேள்விகள் வர வாய்ப்பு இருக்குது. 2023ல் பார்த்தீங்கன்னா நிறைய கொஷின்ஸ் இருந்துச்சு அதிகமாக, எல்லா எக்ஸாம்லேயும் சேர்த்து சொல்கிறேன் நான், அதிகமாக இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு 2024ல் என்ன கேட்டாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். First question, which of the following inscription belongs to Samudragupta? கீழ்கண்டவற்றுள் சமுத்திரகுப்தா காலத்தை சார்ந்த கல்வெட்டுகள் எவை? அதான் வந்து கேள்வி. நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் ஃபர்ஸ்ட் மூணு தான் வந்து கரெக்டான option. Allahabad pillar inscription, Nalanda copper plate, Eran stone inscription. இந்த மூணு தான் 1, 2, 3 ஆப்ஷனாக இருக்குது. இப்போ இந்த நாலாவது இது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். மெக்ரலி தூண் கல்வெட்டுகள். மெக்ரலி தூண் கல்வெட்டுகள் வந்து யாரோட ரிலேட்டான அந்த இன்ஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா சந்திரகுப்தா 2வோட இன்ஸ்கிரிப்ஷன் அது. இது ரெண்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அலகாபாத் பில்லர் இன்ஸ்கிரிப்ஷனும் இந்த மெக்ரலி தூண் கல்வெட்டுகள், இந்த ரெண்டுமே ரொம்ப முக்கியமானது. அடிக்கடி திருப்பி திருப்பி கேள்விகளில் வந்துக்கிட்டே இருக்கிறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த அலகாபாத் இன்ஸ்கிரிப்ஷன் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இன்ஸ்கிரிப்ஷனாக இருக்குது. இப்போ நம்ம சமச்சீர் புக்கில் பார்ப்போம். சமச்சீர் புக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா சமுத்திரகுப்தரா பற்றி அவரோட டைம் பீரியட் பார்த்தீங்கன்னா 335 to 380. Chandragupta 1 அவரோட சன் தான் வந்து சமுத்திரகுப்தா 1, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கிரேட் ரூலர் ஆஃப் டைனாசிட்டி, குப்தாஸ்லேயே கிரேட் ரூலராக அவர் இருந்திருக்காரு. பிரயோக் பிரசாஸ்தி அப்படின்ற அந்த ஒரு போயத்தை வந்து சமுத்திரகுப்தாவோட கோர்ட்டில் இருந்த ஒரு புலவர் ஹரிசேனா அப்படின்ற புலவர் தான் அதை வந்து ஏற்றிருப்பார். அதை தான் வந்து அந்த தூணில் வந்து பொறிச்சிருப்பாங்க. அதான் இங்கே கொடுத்துருக்காங்க. முதலாம் சந்திரகுப்தரின் மகனான சமுத்திரகுப்தன் அரச வம்சத்தில் தலை சிறந்த அரசராக இருந்திருக்காரு. சமுத்திரகுப்தரின் அவைக்கால புலவரான ஹரிசேனர் இயற்றிய பிரயாகை மெய்கீர்த்தி பிரஸ்தி அப்படின்றாங்க. அது ஞாபகம் வச்சுக்கணும். பிரஸ்தி, பிரயாகை மெய்கீர்த்தி இது ரெண்டுமே வந்து சேம் தான். இங்கிலீஷில் பிரசாஸ்தின்னு போட்டிருப்பாங்க. ஸோ ரெண்டுமே ஒன்று தான். தமிழில் வந்து அதை ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்காங்க பிரசாஸ்தின்னு. அது வந்து அலகாபாத் தூணில் வந்து பொறிக்கப்பட்டுள்ளது. சமுத்திரகுப்தரின் ஆட்சிக்கான மிக முக்கிய சான்றாக அந்த அலகாபாத் தூண் கல்வெட்டு வந்து இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு சமுத்திரம் வந்து அழகாக இருக்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போனா உங்களுக்கு மறக்கவே மறக்காது. சமுத்திரம் அழகாக இருக்கிறது, அலகாபாத் அப்படின்னு தூண் கேட்டாலே சமுத்திரகுப்தா அப்படின்றத டக்குன்னு உங்களுக்கு மைண்ட் கிளிக் ஆயிரும். நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். Name the noted mathematician astronomer of the Gupta period. கணிதம் மற்றும் வானியலில் யார் வந்து அப்போ சிறப்பாக இருந்தாங்கன்றதான் கேள்வியில் கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் வந்து ஆரியபட்டா. ஆரியபட்டா தான் நம்மளோட சேட்டலைட், ஃபர்ஸ்ட் சேட்டலைட் இல்லையா?
அவரை சிறப்பிக்கிறதுக்காக அந்த ஃபர்ஸ்ட் சேட்டலைட்டுக்கு வந்து பேர் வச்சுருப்பாங்க. கணிதம், வானியல் மற்றும் மருத்துவம் இந்த மூணுலேயும் வந்து யாரெல்லாம் வந்து குப்தா பீரியடில் இருந்தாங்கன்றதை போட்டிருப்பாங்க. பூஜ்ஜியத்தின் கண்டுபிடிப்பு, அதன் பரிணாம வளர்ச்சியாக தசம எண் முறையை குப்தர்கள் நவீன உலகத்திற்கு விட்டு சென்ற மரபு வழி சொத்தாகும். அவங்க தான் வந்து அதை வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. அதில் முக்கியமாக 3 பேர், ஆரியபட்டர், வராகமிகிரர், பிரம்மகுப்தா. இந்த 3 பேரும் தான் வந்து முக்கிய கணிதவியல், வானியல் அறிஞர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஆரியபட்டர் வந்து தனது நூலான சூரிய சித்தாந்தம் அப்படின்ற அந்த புத்தகத்தில் சந்திர கிரகணம், சூரிய கிரகணம் இதுக்கு எதுக்கு வருது அப்படின்ற காரணத்தை வந்து அவர் விளக்கியிருக்காரு. பூமி வந்து தனது அச்சில் சுழலுது அப்படின்ற உண்மையை வந்து அறிவித்த முதல் இந்திய வானியல் ஆய்வாளர் வந்து அவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. யாருன்னா இந்த ஆரியபட்டா. ஸோ வந்து இதுதான் அவரோட சிறப்பு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையில் யார் இருந்தாருன்றதை கொடுத்துருக்காங்க. அறிஞர் தன்வந்திரி, நமக்கெல்லாம் தெரியும், தன்வந்திரி மருத்துவமனை நிறைய இடத்துல வச்சுருப்பாங்க. அவர் தான் வந்து ஆயுர்வேத மருத்துவத்தின் நிபுணராக அப்போ இருந்திருக்காரு. அதே மாதிரி மருத்துவ அறிவியல் அறிஞராக சாராக்கர் இருந்திருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சுஸ்ருதர் அப்படின்ற அறுவை சிகிச்சை செய்முறையை வந்து விளக்கம் அளித்த இந்தியர் வந்து சுஸ்ருதர் தான்.
முதல்
ஆரியபட்டரோட சேர்ந்து நம்ம இவரே பார்த்துக்கலான்றதுக்காக இந்த 4 பேரையும் சொல்லியாச்சு. ஸோ வந்து நீங்களும் நோட் பண்ணி வச்சு படிச்சுக்காங்க. ஒரு தடவை இங்கிலீஷ்லேயும் அப்படியே பார்த்துடலாம். Invention of zero and its conquest, evolution of the decimal system. Decimal சிஸ்டத்தை வந்து அறிமுகப்படுத்தினதே வந்து GUPTAS தான் மாடர்ன் வேர்ல்டுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஆரியபட்டா, வராகமிகிரா, பிரம்மகுப்தா இவங்க 3 பேரும் தான் வந்து அஸ்ட்ரானமர் அண்ட் மேத்தமெட்டிஷியனாக இருந்திருக்காரு அந்த டைமில். ஆரியபட்டாவோட புக்கில் சூரிய சித்தாந்தா அப்படின்ற புக்கில் வந்து சோலார் அண்ட் லூனார் எலிப்ஸை பற்றி சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அஸ்ட்ரானமர் டிக்ளேர் பண்ணுறாரு, எதை டிக்ளேர் பண்ணுறாருன்னா எர்த்து வந்து ரிவால்வ் ஆகிட்டு இருக்கு அதோட ஓன் ஆக்சிஸ்லன்னு சொல்கிறாரு. அப்புறம் வந்து தன்வந்திரியை பற்றி சொல்லியிருக்காங்க. தன்வந்திரி தான் வந்து ஃபீல்ட் ஆஃப் மெடிசினில் ஒரு ஸ்காலராக இருக்கார். He was a specialist in Ayurveda. ஆயுர்வேதானா தன்வந்திரின்னு ஞாபகம் வச்சுக்காங்க. அப்புறம் சரக்கா அப்படின்றவர் வந்து ஒரு மெடிக்கல் சயின்டிஸ்டாக இருக்கார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுஸ்ருதா அவர் வந்து யாருன்னா first Indian to explain the process of சர்ஜரியை பற்றி அப்போவே அந்த டைம்லேயே பேசியிருக்காங்க. அவர் தான் சுஸ்ருதா. ஸோ இதான் வந்து இங்கிலீஷில் கொடுத்தது. இப்போ கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. வராகமித்ரா அப்படின்ற ஒரு நேம் கொடுத்துருக்காங்க. நமக்கு சமச்சீரில் பார்த்தீங்கன்னா ஆரியபட்டாவோட சேர்த்து வராக மிகிரர் அப்படின்னு ஒருத்தரை சொல்லியிருப்பாங்க. அவர் தான் இவருன்னு சொல்லிட்டு அந்த ஆப்ஷன் நம்ம செலக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ வந்து நம்ம கரெக்டாக நேமை வந்து வாசிக்கணும். மிகிரர் தான், மித்ரா இல்லை, வராக மிகிரர், அங்கே மித்ரான் இருக்குது. ஸோ அது கிடையாது. வச்சியயானா அப்படின்னு ஃபஸ்ட்டு ஆப்ஷன் ஏ கொடுத்துருக்காங்கல்ல, அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிலாசபர், தத்துவ மேதை. அவர் தான் வந்து வஷ்யயானா ஃபிலாசபர். அடுத்து கீழே போட்டிருக்காங்க இல்லையா காளிதாசா டி, அது ரெண்டுமே கிடையாது. அது என்னன்னு மட்டும் ஜஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். காளிதாசா வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு சான்ஸ்கிரிட் போயட்டு.
இதே குப்தா பீரியடில் தான் இருப்பார். ஆனால் சான்ஸ்கிரிட் போயிட்டாக இருப்பார் அவர். இப்போ வந்து விஷயம் என்னென்னா, அவங்க என்ன கேட்டிருக்காங்க, மேத்தமெட்டிஷியனும் அஸ்ட்ரானமர் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. ஸோ வந்து அது யாருன்றதை நம்ம மைண்டில் வச்சுட்டு சொல்லணும். மெயினாக இந்த காளிதாசா எந்த டைம் பீரியடில் யாரோட ரிலேட் ஆகி இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரகுப்தாவோட தான் ரிலேட் ஆகியிருப்பார். ஸோ வந்து காளிதாசா வந்து நமக்கு தெரிஞ்சுக்கலாம். கேட்க கூட வாய்ப்பு இருக்குது, யார் வந்து அந்த சான்ஸ்கிரிட் போயிட் சமஸ்கிருத புலவர் யாருன்னு கூட கேட்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். Dash was given the title Kaviraja. Kaviraja என்ற புகழை பெற்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அதில் வந்து ஆப்ஷன் வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. சி தான் ஆப்ஷன், சமுத்திரகுப்தா. நான் நமக்கு ஆன்சர் வந்து தெளிவாக அதிலே மார்க் பண்ணியிருக்கு. இப்போ விஷயம் என்னென்னா, கவிராஜான்னு ஏன் அவருக்கு அந்த சமுத்திரகுப்தாவுக்கு அந்த டைட்டில் வந்துச்சுன்றதை நம்ம சமச்சீர் படித்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ சமச்சீரில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சமுத்திரகுப்தா யாருன்னா ஒரு டிவோட் ஆஃப் விஷ்ணு, ஒரு விஷ்ணு பக்தர். அவர் போரில் ஜெயிச்ச பிறகு Vedic practice of performing horse sacrificing, அதாவது குதிரையை வந்து பலியிடுறது, வேள்வியில் பலியிடுறது ஒரு சடங்காக வந்து அவங்க அப்போ ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதாவது வேதிக் வேத காலத்தில் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதை அவரும் வந்து அப்படியே திருப்பி மறுபடியும் அதை நடைமுறைப்படுத்தியிருப்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா கோல்ட் காயின் நிறையா வந்து இஷ்யூ பண்ணுவார். அதில் வந்து அவர் வீணை வாசிக்கிற மாதிரி ஒரு உருவம், அவரோட உருவம் இருக்கும். இது மூலமாக அவர் வந்து அந்த இசை மேலேயும் அப்புறம் வந்து கவிதை மேலேயும், பொயட்ரி அண்ட் மியூசிக், அது ரெண்டுலேயுமே அந்த ஆர்வம் அதிகமாக இருக்கிறதுனால அவருக்கு அந்த பேர் கவிராஜான்னு பேர் வந்திருக்கும். சமுத்திரகுப்தா ஒரு விஷ்ணு பக்தர் ஆவர். போர்களில் வெற்றி பெற்றதன் நினைவாக நடத்தப்படும் வேதகால சடங்கான குதிரைகளை பலியிடுதல் வேள்வி, பலியிடும் வேள்வியை சமுத்திரகுப்தர் மீண்டும் நடைமுறைப்படுத்தினார். அவர் தங்க நாணயங்களை வெளியிட்டார். அவற்றில் ஒன்றில் அவர் வீணை வாசிப்பது போன்று உருவம் பொறிக்கப்பட்டுள்ளது. அவர் மிக சிறந்த படையெடுப்பாளர் மட்டுமல்ல, கவிதை பிரியரும் இசை பிரியரும் ஆவர். அதனால் வந்து அவருக்கு கவிராஜா என்னும் பட்டம் பெற்றார் அப்படின்னு முடிச்சிருப்பாங்க. ஸோ வந்து இதுதான் வந்து ரீசன் அவருக்கு நேம் கவிராஜன். அப்போ கவிராஜானா சமுத்திரகுப்தான்றதை ஞாபகம் வச்சுக்காங்க. மோஸ்ட்டாக சமுத்திரகுப்தாவை பற்றி தான் கொஷின்ஸ் அதிகமாக வரும். ஸோ சமுத்திரகுப்தாவை அப்படியே ஃபிங்கர் டிப்பில் வச்சுக்காங்க, படித்து வச்சுக்காங்க. நெக்ஸ்ட் இந்த லாஸ்ட் கொஸ்டின் என்னன்னா, who among the following ruler married the Licchavi princess Kumaradevi? பின்வரும் ஆட்சியாளர்களில் லிச்சவி இளவரசி குமாரதேவியை மணந்தவர் யார்? அதான் கொஸ்டின். சந்திரகுப்தா 1 தான் அதுக்கு ஆன்சர். இந்த 1 2 கன்ஃபியூஸ் ஆகாமல் கரெக்டாக பார்த்து வச்சுக்காங்க. சந்திரகுப்தா 1 தான் வந்து சமுத்திரகுப்தாவோட அப்பா. ஸோ வந்து அதை கொஞ்சம் மைண்டில் வச்சுக்காங்க. சந்திரகுப்தா 1 அவர் தான் வந்து அவரோட காலம் வந்து 319லேருந்து 335 வரைக்கும். அவர் தான் வந்து குமாரதேவி அப்படின்ற ஒரு ஃபேமஸான பவர்ஃபுல்லான லிச்சவி ஃபேமிலியை சேர்ந்தவங்க. அவங்க சின்ன சின்ன eliminate the various small state in northern side, north இந்தியாவில், and crown himself the monarchy of the large kingdom. The golden coin attribute the Chandragupta bear the image of Chandragupta, Kumaradevi and the legend Licchavi. Licchavi was a old Gana Sangha and territory lay between the Gangas and Nepal. என்ன சொல்கிறாங்கன்னா, முதலாம் சந்திரகுப்தா வந்து புகழ்பெற்ற வலிமை மிகுந்த லிச்சாவின்ற அரச குடும்பத்தை சேர்ந்த குமாரதேவியை மணந்தாங்க. அந்த குடும்பத்தில் அவர் ஆதரவோட வட இந்தியாவில் இருக்க சின்ன சின்ன கிங்டம்லாம் வந்து கைப்பற்றி பெரிய ஒரு கிங்டமாக வந்து லார்ஜ் கிங்டமாக முடிசூடிக்கிட்டாங்க. பேரரசாக மாறுறாங்க. அந்த பேரரசாக மாறினதுமே ஒரு கோல்ட் காயின், அதாவது தங்க நாணயத்தை வந்து வெளியிடுறாரு. அந்த தங்க நாணயத்தில் லிச்சாவை அப்படின்ற ஒரு வாசகம் வந்து பொறிக்கப்பட்டிருக்குன்றதை இங்கே சொல்லியிருக்காங்க. இப்போ லிச்சாவி அப்படின்றது ஒரு பழமையான கன சங்கங்களில் ஒன்றாகும். அதனுடைய ஆட்சி பகுதி கங்கை நதிக்கும் நேபாள நாட்டிற்கும் இடைப்பட்டதாக இருந்தது. அந்த ரெண்டு இடத்துக்கும் நடுவில் தான் அந்த லிச்சாவின்ற ஒரு பழமையான ஒரு இடமும் அதை ஆளக்கூடிய நபர்களும் இருந்திருக்காங்க. அவங்கள இவர் மேரேஜ் பண்ணிவிட்டு அது மூலமாக மன வாழ்க்கை மூலமாக எல்லாத்தையும் வந்து கேப்சர் பண்ணியிருக்காரு. சின்ன சின்ன சிற்றரசெல்லாம் கேப்சர் பண்ணி இவர் ஒரு பெரிய அரசாக தன்னையே வந்து உருவாக்கிட்டு இருக்காரு. ஸோ இதுதான் வந்து சமுத்திரகுப்தா பற்றிய ஒரு விஷயம். இப்போ பார்த்த எல்லா கொஷினுமே சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் புக்ஸ்லேருந்து அப்படியே எடுத்திருக்காங்க, மாறவே இல்லை. சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் புக்ஸ் மட்டும் படிச்சிருந்தாலே நம்ம எல்லா கொஷினுக்குமே ஆன்சர் பண்ணியிருக்கலாம். ஸோ சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் தேர்ட் டேர்மில் தான் இது ஃபுல்லாக வருது. ஓகேவா? ஹிஸ்ட்ரி மென்ஷன் பண்ணிட்டேன், தெரியாதவங்க தெரிஞ்சுக்காங்க. தேர்ட் லெசனில் லெசன் 3ல் தான் ஃபுல்லாக கேட்டிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து 2024இல் GUPTAS பற்றி கேட்ட கேள்விகள், அதுக்கான பதில்கள், அதோட சமச்சீர் எக்ஸ்பிளனேஷன். ஸோ வந்து நான் அப்படியே அடுத்தடுத்து போடுறேன். 2023யும் ப்ரிப்ரேஷனை வந்து விடாமல் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க. எங்கேயுமே சோர்ந்து போகாதீங்க. நல்லா பண்ணுங்கள், நல்லா படிங்க. Keep revision. Thank you.